வணக்கம் உறவுகளே, வலம்புரியின் ஆசிரியர் தலையங்கத்துடன் இணைந்து கொள்வோம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
அறிஞர் கருத்து: நாம் நம் சுயமரியாதையில் நிலைத்திருந்தால் அது பிறரும் தன் சுயமரியாதையை மீட்டெடுக்க உதவும்.
ம். அப்படியா?
என்னது விளங்கையில்?
ம்.
நாம் நம் சுயமரியா மரியாதையில் நிலைத்திருந்தால் அது பிறரும் தன் சுயமரியாதையை மீட்டெடுக்க உதவும்.
ம்.
அது என்ன பிறரும் தன் சுயம நாங்கள் சரியா இருந்தால் இந்த மற்றவரும் சரியா இருப்போம் தானே சுயமரியாதை.
ம்.
சரி சரி, உள்ளூராட்சி சபைகள் விழிப்படைந்தால் டாட் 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 உள்ளுவதெல்லாம் உயர்வென்பான் வள்ளுவன்.
ம். உள்ளதெல்லாம் உயர்வா? அப்படி என்ன?
ஓ, அப்படி என்ன இப்போ என்னன்னு தெரியும் பொருள்.
ம்.
உள் உள்ளுவதெல்லாம் உயர்வென்பான் வள்ளுவன். நான் என் வள்ளுவன் என்ன கேட்குறேன்?
<laughs>
ஆம், எம்மிடம் உயர்ந்த சிந்தனைகள் இருக்க வேண்டும்.
ம்.
பாரு என்னன்ற உள்ளுவதெல்லாம் சிந்திப்பதெல்லாம் எங்கள்ட உள்ளுக்க இருக்கிறதெல்லாம் நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கணும்.
சிந்திப்பதெல்லாம்.
உயர்ந்த சிந்தனைகள் இருக்க வேண்டும். இங்கு உயர்ந்த சிந்தனை என்பது நல்லவற்றை எண்ணுவதாகும்.
ம்.
பதி அந்த வகையில் எங்கள் மண்ணில் உள்ள உள்ளூராட்சி சபைகள் விழிப்படையுமாக இருந்தால் எங்கள் பிரதேசம் உன்னதமாக நிலையை அடையும் என்பது சர்வ நிச்சயம். இதைத்தான் நடுவே சொல்றோம். ஆம், உள்ளூராட்சி சபைகளான பிரதேச நகர பட்டண மாநகர சபைகள் மக்களின் வாழ்வியலோடு ஒன்றித்துள்ளன.
ம்.
இது மக்களின் வாழ்வியலோடு ஒன்றித்துள்ளது. எனவே குறித்த உள்ளூராட்சி சபைகள் உன்னதமான சேவையை வழங்கும் போது அந்தந்த பிரதேசம் ஒரு புதிய மறுமலர்ச்சிக்கு ஆட்படும்.
ம்.
எனினும் எங்கள் உள்ளூராட்சி சபைகளில் குறிப்பிட்ட சபைகள் தவிர்ந்த ஏனையவை மிகவும் மந்தமாகவே இயங்குகின்றன. உள்ளூராட்சி சபைகள் கொஞ்சம் தான் நல்லா இருக்கும், கொஞ்சம் எல்லாம் மந்த நிலையிலே இருக்குது.
மந்தலையெல்லாம் இருக்குது.
அதிலும் கழிவகற்றல் முகாமைத்துவத்தில் சில சபைகள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பதை காண முடியும்.
கண்டிப்பாக.
இதன் காரணமாக எங்கள் வாழ்விடங்களில் இன்னமும் குப்பை கூளங்கள் நிறைந்த இடமாக இருப்பது கண்கூடும்.
ம்.
ஓ, வரைக்கெல்லாம் குப்பைகள் கடந்து தடக்கப்பட்டு தான் வர வேண்டியா இருக்கு.
ரோட்டால.
நாங்கள் தான் தூக்கி போட வேண்டிய போட்டுட்டு வர வேண்டியா இருக்கு. ஏன்னா மக்கள் கொண்டு வந்து குவிச்சு விடுறோம், சும்மா தேவையெல்லாம் கொட்டி விடுறது. ஓ, அதெல்லாம் அந்தந்த இடங்களில் போடுறே இல்லை,
ரோட்ல போடுறது. அட அந்தந்த இடங்களில் போடுறது மாதிரி இடமும் இல்லையே.
இடமும் குறைவு. பிரதேச சபை கன இடங்கள் பிரச்சனை.
டஸ்ட்பின்ஸே இல்லை.
பிரதேச சபையிலையும் கன பிரச்சனை இருக்குது. சில இடங்களில் பேக்கு தூக்க வாரதும் இல்லை, எடுக்க வாரதும் இல்லை. அது ரோட்டில் கிடந்து நாய்கள் எல்லாம் இழுத்து நாய்கள் தான் இப்போ துப்புரவு செய்யுது. அப்போ என்ன?
மற்ற அந்த மாடு இருக்குல்ல, அந்த பெரிய மாடு ஜேசியோ அதெல்லாம் வந்து சாப்பிடுது, சொப்பு மேகெல்லாம் சாப்பிடுது.
ஓ ம் ஓ ஆ சாப்பிட்டு அதுகளுக்கு பயிர் ஊதி அதுகள் சாப்பிடுது. எங்கண்ட ஐயோ. இது தவிர மிகச் சிறந்த முறையில் பேணப்படுகின்ற கழிப்பறைகள் எவையும் இங்கு சில்லை. உண்மையிலே இந்த பொது கழிப்பறையால் ஐயோ மனுஷன் போகவே இல்லாது, பார்க்கவே இல்லாது. எவ்வளவு அசிங்கமாக இருக்கு சொல்லுங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு தெரியல. எங்களுக்கு அந்த கழிப்பறைக்கு போய் இருக்கிறதுக்கான வளங்கள் கூட தெரியாமல் இருக்கு. தண்ணி ஊற்ற தெரியாது. மற்ற எங்கண்ட வீட்டை ஒரு மாதிரி பாவிக்கிறது, வெளியில போனால் வேறு ஒரு மாதிரி பாவிக்கிறது. அது என்னது அப்படி? அல்ல வீட்டு அடிப்படை பிரச்சனை நான் வெளியில காட்டுறதோ அது எனக்கு தெரியாது. வெளி பொது கழிப்பறைகள் ஒன்றும் உதவாது யாழ்ப்பாணத்தில். மற்ற இடங்களை பற்றி ஏன் நாம கதைப்பான்?
ஆனால் நீர்கொழும்பு
நீர் கொழும்பு நீர்
நீட்.
எங்கள் தொடர்பான மற்றவர்களின் கணிப்பு எப்படியாக இருக்கும் என்பதை எவரும் இலகுவில் புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
ஓ ஆக எதிர்வரும் மே ஆறாம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற உள்ளது.
ம்.
இதில் மக்கள் வாக்களித்து உள்ளூராட்சி சபைக்கான ஆட்சியை அமைக்க உள்ளனர்.
ம்.
எனவே உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுகின்ற அரசியல் தரப்புகள் தத்தம் ஆளுமைக்குட்பட்ட உள்ளூராட்சி சபைகளை மிகவும் உன்னதமாக நடத்த வேண்டும்.
ம்.
அதற்கான முன்னாயத்தங்களை மக்கள் சமூகத்துடன் சேர்த்து திட்டமிட வேண்டும். இந்த உண்மையில இந்த மலசல கூடங்கள் எல்லாம் பொது மலசல கூடங்களுக்கு ஆட்கள் இருக்கின்றன. தூய்மைப்படுத்துற சுற்றுச்சூழல் தொழிலாளர்கள் அரசு நியமனத்தில் இருக்கின்றன நிறைய. அப்போ அவை என்ன வேலை செய்கிற இல்லையோ என்ன விடாங்க.
ஆ, ஆ, ஆ. அவங்க ரொட்டேஷன்ல எல்லாம் செய்கிறவங்கள ஆனால்.
ஓ இந்த உள்ளாட்சி சபை இந்த முறை தேர்தலில் வெற்றி பெறுறவர்கள் கவனித்துக் கொள்ளணும். அதை கவனத்தில் எடுத்து இதுக்கான ஒரு வழி செய்யணுமே, தூய்மையாக்கணும்.
ம். மற்ற தூய்மைப்படுத்தல் தொழிலாளிகளும் குறைஞ்சிட்டாங்க.
எங்கண்ட நகரங்கள் குறைஞ்சிட்டாங்களா அவங்கள எல்லாரும் இப்போ குறைவு தான், போகிறது குறைவு தான் வேலைக்கு.
நாங்களே நாங்களே எங்களுடைய கழிவுகளை அகற்றினாலே நாங்கள்
அவற்றான் எல்லாம் பொது சுகாதார இதுகள் எல்லாம் கிடக்க அதுக்கு ஆக்கள் எடுத்து தான் செய்யணும்.
ஆ அதுக்கு ஒன்றும் செய்யல.
ம் அந்த மாதிரி பாவிக்கிறவர்களும் ஒழுங்காக பாவிச்சா பிரச்சனை முடிஞ்சுது.
அது செய்யத்தான் வேணும். ம். அதான் பொது மனசுல கூட தெரியும்.
ஷோ ம் இவை யாவற்றுக்கும் மேலாக உள்ளூராட்சி சபைகளில் இருக்கக்கூடிய ஊழல் கலாச்சாரத்தை வேரறுத்து ஒரு புதிய பரிணாமத்தை உருவாக்குதல் அவசியம்.
போய் பாவிக்கிறாங்க வடியா பாவிச்சாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஏனெனில் உள்ளூராட்சி சபைகளில் ஊழல்கள் மலிந்து கிடக்கின்றன.
ம்.
ஊழல்கள் அதுதான் எங்களுக்கு முக்கியம். என்ன அது இல்லாமல் இப்போ இந்த அரசியல் எங்களுக்கு ஆ அதுக்கு தான் அரசியலுக்கு வரோம்.
<laughs> ஊழல் செய்கிறதுக்கு.
இப்போ இந்த இப்போ ஊழலும் காசு அடிக்கும், காசு அடிச்சு தானே சொல்கிறவே என்ன அப்படித்தானே என்ன சொல்கிறவே ரோட்டு போடுறோன்னு சொன்னாங்க, அவங்க தாரை போடாமல் கீழே போட்டுட்டாங்க.
ம். எங்களுக்கு தெரியா சொல்கிறவங்க. ம்.
என்ன இவ்வாறு ஊழல் தாண்டவம் ஆடும்போது உள்ளூராட்சி சபைகளின் சேவைகள் சாதாரண மக்களை சென்றடையாது என்பதுடன் உரிய சட்டத்திட்டங்களும் நடைமுறையின்றி போகும்.
ம்.
கவனமாக இருக்கும். இதனாலேயே உள்ளூராட்சி சபைகளை ஊழல் அரசியலின் பாலர் பாடசாலைகள் என பிரதமர் கருணை அவரே அவரே சொல்லி போட்டு ஊழல் பாடசாலை எல்லாம் பாலர் பாடசாலை எல்லாம் இஞ்சான் கிடக்குது. சரியோ அமரசூரிய கூறியிருந்தார். அவர் கூறிய யதார்த்தத்தை அமைய போ அமையப்போகும் உள்ளூராட்சி சபைகளுக்கான மக்கள் பிரதிநிதித்துவம் பிரதிநி பிரதிநிதித்துவம் உணர்ந்து கொண்டு செயலாற்றுவது மிகவும் அவசியம். மக்கள்லாம் தீர்மானிக்கணும். இப்போ மக்கள் தான் கையில் கொடுத்துருக்கு, பிரதேச சபை, மாநகர சபை, உள்ளூராட்சி சபையெல்லாம் கொடுத்துருக்குது.
ம்.
அப்போ ஒவ்வொரு மக்களும் யோசிக்கணும், யாரை கொண்டு வந்தால் என்ன நடக்க போகுதுன்னு யோசிக்கணும்.
ம்.
இது எங்கெங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கணும். பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஆட்களை யாருன்னு பார்க்கணும். இல்லைன்னா உங்கள்ட்ட கிராமத்துக்கு உள்ள ஆட்களை தான் நீங்கள் தெரிவு செய்ய போறீங்க.
ம்.
இந்த முறை தெரிவு செய்கிறது இந்த நம்பர்களும் இல்லை, ஒன்றும் இல்லை, விருப்பு வாக்கும் இல்லை. அப்படியே நேராக கொண்டு ஒரு ஒன்று ஒரு ஒரு சின்னத்தை தான் வைக்க போறீங்க. ஒரு சின்னத்தில் எந்தெந்த சின்னத்தில் என்ன சின்னத்தை விட உங்களுடைய ஊருக்குள்ளே யார் செய்கிறான்னு பாருங்க முதல். ஏன்னா எங்களுக்கு இப்போ தேவை எங்கள்கிட்ட உள்ளூராட்சி எங்கள்கிட்ட பிரதேச சபைகள் ஒழுங்காக இருக்கணும், ஒழுங்காக இயங்கணும், ஊழலற்ற ஒன்றாக இருக்கணும்னு தான் நாங்கள் யோசிக்கிறோம்.
ம்.
ஆகையினால உங்கள்கிட்ட ஊருக்குள்ளேயே உங்கள்கிட்ட ஆக்கள் தான் கேட்கிறேன். சொந்தக்காரர் உங்களுடைய ஆக்களுக்கே உங்களுக்கு தெரியும் தானே யார் யார் என்ன செய்யணும்.
ம். ஆறு போடணுமான்னு.
ஓ இவன் பல்பு போட சொன்னால் ரோட்டுக்கு பல்பு போடுவானோ அல்லது பல்பு கிடக்கிற பல்பை கட்டிக்கொண்டு போவானோன்னு உங்களுக்கு தெரியும் ஆளை பார்த்து இல்லையே.
விளங்குது நான் சொல்கிறது.
உங்களுக்கு என்ன அதத்தான் ஓ அ ஓ அதத்தான் அதான் பார்த்து போடணும்.
ஓ, இதுக்கு பயப்பட தேவையில்லை, நான் சும்மா இதை தான் சொல்கிறேன். அதுதான் பாடுவோம். பல்பு கலண்டு கிடக்கிற பல்பு பல்பு ஒன்று போடணும் தம்பினா கிடக்கிற பல்பை கழட்டி கொண்டு போவானோவன் பல்பு புதுசாக வாங்கி போடுவானோன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும். உங்க உங்களோட ஊருக்குள்ளாம் கேட்கிறேன், யார் கழட்டுவார் யார் போடுவார்னு தெரியும்.
<coughs> இதில கட்சிய பார்த்து போடாம, ஆள பார்த்து போடணும்.
ஆளை பார்த்து தான் போடணும். அதைத்தான் நான் நினைக்கிறேன். அப்படி போட்டால் தான் எங்கண்ட உள்ளூராட்சிகள் எங்கண்ட பிரதேச சபைகள் எல்லாம் முன்னேறும்.
ம்.
மக்களுக்காக செயல்படுகிறவர்களை தான் நாங்கள் தெரிவு செய்ய வேணும் என்று நினைக்கிறோம். என்ன நாங்கள் அதுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிற சொல்கிறோம்.
ம்.
ஆகையினாலே ஆசிரியர் தலையங்கத்திலிருந்து நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி. என்ன நன்றி.
போயிட்டு வரோம் என்ன?
ஓகே,
ம். போயிட்டு வரோம்.
நன்றி.
பாய்.